கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று பதினொன்றாம் வசனம். உன் வழிகளெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனத்தில் சொல்லும்போது நம்ம வழிகள், நம்ம போகிற இடத்துல நம்மளை காத்துக்கொள்றதுக்கு, அது உலக ரீதியான ஆபத்து மோசம் சரி, ஆவிக்குரிய அச்சுறுத்தலும் சரி, எல்லாத்தையும் காத்துக்கொள்றதுக்கு தூதர்களை கொண்டு காத்துக்கொள்ள தூதர்கள் கட்டளையிடுவார் வேதம் சொல்லுது. வேதத்தில் பார்த்தீங்கன்னா அநேக எல்லா பரிசுத்தவான்கள், ஒவ்வொரு பைபிளில் உள்ள பரிசுத்தவான்கள் எல்லாத்தையுமே கர்த்தருடைய தூதர்கள் காத்து கொண்டாங்க. இந்த பூமியில் எல்லாவற்றையும் அவங்க ஜெயம் வாழ்ந்தாங்க. தானியேல் எடுங்க, யார் எடுத்தாலுமே கர்த்தரோடு இருந்தவங்களெல்லாம் தூதர்களை கொண்டு கா தேவன் காத்து கொண்டார். ஸோ இந்த காலத்தில் வாழுகிற நமக்கும் தேவன் கண்டிப்பாக காத்துக்கொள்வார். ஏன்னா உலகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா அநேக ஆபத்துக்கள், இனி ஒவ்வொரு நாளும் எப்போ எந்த யாருக்கு எந்த ஆபத்தும் சொல்ல முடியாது. ஒரு ஆக்சிடென்ட் ஆகுது, அப்படி போய் ஏகப்பட்ட பிரச்சனை போயிட்டுருக்கு. அது அதன் மத்தியிலும் தேவன் நம்மளை காத்துக்கொள்ளணும்னா நம்ம ஒரு விசை நம்ம கர்த்தரிடத்துல திரும்புவோம். நம்மளுடைய அநேக நம்மளுடைய பாவங்கள் இருக்கும். இந்த நம்ம நம்மள்ட்ட ஏதாவது தேவனுக்கு அவர் மீறின பாவங்கள் இருக்குமானால் என்னை ஒரு விசை கர்த்தர்ட்ட அர்ப்பணித்து அவருக்கு பிரியமாக அவர் தூதர்கள் கட்டளையிட்டு அவங்க தேவ பிரசன்னம் நம்ம மேல் இருக்கிறதுக்கு நம்மளை தகுதிப்படுத்துவோமானால் கண்டிப்பாக நம்மளையும் காக்க தேவன் தூதர்கள் கட்டளையிடுவார். இந்த பூமியில் எந்த ஒரு ஆபத்தும் உங்களுக்கு வராது. எல்லா ஆபத்தும், அது ஆவிக்கு உலக ரீதியான ஆபத்தாக இருந்தாலும் சரி, ஆவிக்குரிய ஆபத்தாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் தேவன் காத்துக்கொள்வார். ஏன்னா யோபுக்கும் அவனுக்கு உண்டான எல்லாம் வேலியடைத்து காத்தான்னு வேதம் சொல்லுது. வேலியடைத்து காத்து கொண்டார். ஸோ உங்கள் குடும்பத்தையும் கண்டிப்பாக காத்துக்கொள்ள தூதர் கட்டளையிடுவார். அதுக்கு அர்ப்பணிப்போம். இந்த பூமியை சாட்சி வாழ்க்கை வாழ்வோம், பரலோகத்தை ஆயத்தமாவோம், அர்ப்பணிப்போம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.